தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரியில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு திரையில் தெரியும் எண்ணை உடனே அழையுங்கள். Paver block, hollow block, solid block, hydraulic paver, fly ash bricks மற்றும் அனைத்து வகையான ப்ரீகாஸ்ட் பொருட்களின் தரம் மற்றும் உறுதியை மேம்படுத்த Sun Proof the construction chemical. தொடர்புக்கு 9894544922 மற்றும் 9443121021. Sun Proof the construction chemical.
புத்தாண்டு மற்றும் பொங்கலை முன்னிட்டு ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9092547007.
இந்த பெண்கள் ஆபாசமாக உடையணிவது, பேசுறது, ஒரு தவறான சிந்தனையும் தவறான எண்ணத்தையும் இளைஞர்கள் மத்தியில உருவாக்குறது, அது அப்பாவி பெண்கள் மேல அவர்களுடைய வக்கரத்தன்மையை போய் காட்டுறதுக்கு வாய்ப்பா அமைஞ்சிடக்கூடாது இல்ல. அதாவது இந்த மாதிரி நான் இவ்வளவுதான் ட்ரெஸ் போடுவேன், நான் இப்படிதான் ஆபாசமா நடந்துக்குவேன், ஏன் விருப்பம், என்ன வேணாலும் போடுவேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து உண்மையாகவே ஒரு பெண்ணாகவே சொல்றேன், இந்த பெண்கள் வாழ தகுதியற்ற பெண்களாக நான் கருதுறேன்.
இப்போ instagram அப்படிங்கிறது வந்து அடல்ட் ஒரு வயதுக்கு அப்புறம் இருக்கிறவங்க தான் யூஸ் பண்ண வேண்டிய ஒரு social media ஆப்பாக இருக்குது. நீங்கள் ஏன் உங்கள் குழந்தைகளுக்கு அதை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பெற்றவங்களை நோக்கி அவங்க குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
இது மாதிரி ஒரு பெரிய வலையில இவ்வளவு லட்சக்கணக்கான இளைஞர்கள் மாட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு இப்ப தெரியுது. இப்ப தெரியும் போது வேதனையா இருக்கு. ஒரு கேடு கெட்ட மட்டமான ஒரு செயலை செய்யக்கூடிய இதுங்களெல்லாம் என்னன்னு சொல்றது, எப்படி திட்டுறது, வார்த்தையே கிடையாது இதுங்களை திட்டுறதுக்கு. அந்த அளவுக்கு ஒரு மோசமான செயல்களை செய்து ஈனப்பிறவிகளாக இருப்பவர்களை கூப்பிட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்தி அவங்கள வந்து நீங்க வந்து சீஃப் கெஸ்டா கூப்பிடுறீங்கன்னா அந்த நிகழ்ச்சி நடத்துறவங்க யாரு, அது என்ன நிகழ்ச்சி, அதுக்கு யாரு கலந்துக்குவாங்க, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய கேள்விக்குறி. உண்மையிலேயே கண்டந்துண்டமா வெட்டி போட்டுற அளவுக்கு கோபம் வரக்கூடிய அளவுக்கு எனக்கு கோபம் வந்துச்சு. அந்த அளவுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரியான கோபம் வருகிறது. இவ்வளவு மோசமான மனநிலையில இந்த பெண்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்கிறது ஒரு பெண்ணாகவே நான் வெட்கப்படுறேன், வேதனைப்படுறேன். அந்த பெண் இப்ப நீங்க இன்ஸ்டால பேசுற பெண்கள்லாம் தமிழ் பேசுறாங்கல்ல, அந்த நாக்கை இழுத்து வச்சு வெட்டி நின்னுமே அவங்க தமிழ் வார்த்தையே பேசக்கூடாது.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அனைத்து மக்கள் அரசியல் கட்சி நிறுவன தலைவர் rajeswari priya அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம். வணக்கம்.
மேம், நீங்கள் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு யூடியூப் சேனலுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தீங்க. அதாவது இந்த instagram, ஃபேஸ்புக் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் வரம்புக்கு மீறி பதிவுகளை இடுற இந்த இன்ஃப்ளூயன்ஸ் இருக்காங்கல்ல, பெண்கள், குறிப்பாக பெண்கள் வந்து மிகவும் ஆபாசமான கண்டென்ட்டுகளை போடுறாங்க, அசிங்கமாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த வீடியோவுக்கு நிறைய பேர் ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க.
நீங்களாவது இதை வந்து பேசுறீங்களே, ஏன்னா மாதர் சங்கம் அப்படின்னு ஒன்று இருக்குது, அவங்க இது மாதிரியான விஷயங்களுக்கு குரல் கொடுக்கறது இல்லை அப்படின்னு உங்களுக்கு நிறைய பேர் பாராட்டுக்களை தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் அதுலேயுமே ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு பொண்ணு, நீங்களுமே ஒரு பொண்ணு தான், இன்னொரு பொண்ணு அவங்களுடைய instagramல அவங்களுடைய சுதந்திரத்துக்கு உட்பட்டு போடுறதுக்கு நீங்கள் எப்படி தடையாக இருக்க முடியும், நீங்கள் அவங்களோட தனி மனித சுதந்திரத்தை வந்து தடை பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு எதிரான கருத்துக்களையும் சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எப்பவுமே சுதந்திரம் அப்படிங்கிறது எது வரைக்கும்னா மற்றவங்களுக்கு அதனால எந்த இடையூறும் ஏற்படாதது தான் சுதந்திரம்.
ம்.
இப்போ என்னுடைய சுதந்திரம் அப்படிங்கிறது என்னால் பிறர் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு தான் நம்ம அதை தான் சுதந்திரமாக பார்க்குறோம். அது எல்லை மீறிட்டுனா அதை நம்ம சுதந்திரமாக பார்க்க முடியாது. அது ஒரு அத்துமீறலாக தான் பார்க்கணும், அது ஒரு தீய செயலாக தான் பார்க்கணும். அதுபோல தான். ஏன்னா இந்த பெண்கள் ஆபாசமாக உடையணிவது, பேசுறது, ஒரு தவறான சிந்தனையும் தவறான எண்ணத்தையும் இளைஞர்கள் மத்தியில் உருவாக்குறது, அது அப்பாவி பெண்கள் மேல அவர்களுடைய வக்கரத்தன்மையை போய் காட்டுறதுக்கு வாய்ப்பா அமைஞ்சிடக்கூடாது இல்ல. அதனால இந்த பெண்கள் இந்த இடத்துல வந்து சுதந்திரம், என்னோட சுதந்திரம், நான் என்ன கண்டென்ட் வேணாலும் போடுவேன் அப்படின்னு பேசுறதெல்லாம் உண்மையாகவே தண்டிக்கப்பட வேண்டிய ஒன்றாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா ஒரு 3 வயசு 4 வயசு குழந்தைங்க கூட இன்னைக்கு பாலியல் தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டு மிக கொடுமையான ஒரு கால சூழ்நிலையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இதே மாதிரியான நிலை இந்த சூழ்நிலை அதிகமாகிறதா இதுக்கெல்லாம் ஒரு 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 காரணமாக அமையலாம்.
ஓகே.
இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கும், இது மட்டும்தான் காரணம் இல்லை, இதுவும் ஒரு ஒன் ஆஃப் the ரீசனா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. பெண்கள் பொதுவாக ஆடை விஷயத்துல சுதந்திரம் அப்படிங்கிறது அல்லது கலாச்சாரத்தை மீறி ஆண்கள் செய்யக்கூடிய அனைத்து செயல்களையும் நாங்கள் செய்வோம் அப்படிங்கிறது, இதையெல்லாம் சுதந்திரமாக பார்க்க முடியாது, பார்க்கவும் கூடாது. அது எதிர்கால சந்ததியினருக்கு தவறான ஒன்றை. பெண்ணியம் அப்படின்னு பேசுறாங்க, பெண்ணியம் அப்படிங்கிறது வேற, ஆனா அதுல இதெல்லாம் வராது. அதாவது இந்த மாதிரி நான் இவ்வளவுதான் ட்ரெஸ் போடுவேன், நான் இப்படிதான் ஆபாசமா நடந்துக்குவேன், ஏன் விருப்பம், என்ன வேணாலும் போடுவேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து உண்மையாகவே ஒரு பெண்ணாகவே சொல்றேன், இந்த பெண்கள் வாழ தகுதியற்ற பெண்களாக நான் கருதுறேன்.
இல்லை மேம், அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யூடியூபுக்கோ இல்லை instagramமுக்கோ எல்லா சோசியல் மீடியாவுக்கும் ஒரு கைட்லைன்ஸ் இருக்குது. அந்த கைட்லைன்ஸை மீறி நாங்கள் வந்து வீடியோ போட்டோம் அப்படின்னா அவங்களே தூக்கி விட்டுருவாங்க, அவங்களே டெலீட் பண்ணிடுவாங்க. ஆனால் எங்களோட வீடியோ இருக்குது அப்படின்னா நாங்கள் ஒரு சட்டத்துக்கு உட்பட்டு தானே இருக்கோம், இது ஏன் உங்களுக்கு கோவம் வருது அப்படின்னு அவங்க கேள்வி கேட்குறாங்க.
அதாவது இப்ப instagramலாம் வந்து அவர்களுடைய சட்டம் என்ன, விதிமுறை என்ன, அவங்களோட கலாச்சாரம் என்ன, அதெல்லாம் நமக்கு தெரியாது. இது இந்த இந்தியா அப்படிங்கும் போது நமக்குன்னு பண்பாடு இருக்கு, கலாச்சாரம் இருக்கு. குறிப்பா தமிழ்நாடு அப்படிங்கும் போது அதற்குன்னு ஒரு தனி கலாச்சாரம் இருக்கு, பண்பாடு இருக்கு. தமிழ் மொழி பேசுபவர்களுக்குன்னு ஒரு உண்மையாகவே எல்லா இடங்களிலுமே நம்ம பார்க்குறோங்க. மொழியின் சிறப்பாக பார்க்கும்போது அதுல இதுவும் வருது.
ம்.
இப்ப நம்ம பழமையா பேசுறோம்னு அதை எடுத்துக்க முடியாது. பழமையாக இருந்தாலும் நன்மையாக இருக்கணுங்கிறது தான். பழமைக்கும் நல்லது, நாட்டுல நல்லது நடக்கணும், நல்ல விஷயங்கள் வரணும். பெண்கள் வந்து சுதந்திரமா எல்லா துறைகளுக்கும் போகலாம், எல்லா துறைகள்லையும் போய் அவர்களுடைய அதீத திறமையை காட்டலாம், சாதனையாளராக வரலாம், ஆண்களை விட முன்னாடி வரலாம், அதெல்லாம் தவறு இல்லை. துறை வாரியாக அனைத்து துறைகளும் இன்னும் எந்தெந்த துறைகளிலெல்லாம் பெண்கள் குறைவாக இருக்காங்களோ, இராணுவத்துல குறைவா இருந்தா இராணுவத்துக்கு போங்க. இன்னும் நிறைய ஃபீல்டு இருக்கு, நீங்க போய் அச்சீவ் பண்றதுக்கான ஃபீல்டு ஏகப்பட்ட ஃபீல்டு இருக்கு. ஆனா காலம் காலமாக பெண்களை எப்படி பார்த்தார்களோ, ஒரு ஆபாசமான ஒரு பொருளாக உண்மையாகவே பழைய காலத்துலலாம் வந்து ஒரு ஒரு காம பொருளாக பார்க்கப்பட்டால் பெண் அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்றமும் கிடையாது. நீங்க அதே விஷயத்தை இப்ப பயன்படுத்தி நான் வந்து ஒரு காம பொருள் தான், நான் இப்படிதான் பேசுவேன், இப்படிதான் நடந்துக்குவேன், என் அங்கங்களை பற்றி பேசுவேன், என் உடலை காட்டுவேன், இப்படிதான் நான் பணம் சம்பாதிப்பேன் அப்படின்னு சொல்லி இதை வெளிப்படையாக உலகத்துக்கு நீங்க வெளிப்படையாக எல்லாத்தையும் காண்பித்து அதன் மூலமாக பணம் ஈட்டணும் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த இடத்துல வந்து ஏன் அவன் வந்து கண்ட்ரோல் பண்ணல, நீங்க ஏன் கண்ட்ரோல் பண்றீங்க அப்படின்னு பேசுறதெல்லாம் முட்டாள்தனமான பேச்சு. நாங்க சொல்ல வர்றதோட உள்நோக்கம் வேற, கருத்து வேற. பாலியல் குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. அதை கட்டுப்படுத்துவதற்கு செய்வதறியாமல் அரசாங்கம் உட்பட சாமானியர்கள் உட்பட எல்லாருமே இங்க வந்து திக்குமுக்காடி போயிட்டு இருக்கோம். எங்கேயுமே போக முடியல. ஒரு பல்கலைக்கழகத்துக்குள்ளேயே ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இன்னும் பள்ளி மாணவிகள், சிறுமிகள் அங்க எங்கன்னு நடக்கிற சம்பவங்கள்லாம் மர்மமா நடந்துட்டு இருக்கு. எதுவுமே வெளியில வர்றதில்ல. இப்படி ஒரு மோசமான ஒரு காலகட்டத்துல இருக்கோங்கிறத மறந்துட்டு தனக்கு பணம் வரணும், மாதம் மாதம் 600 ரூபா கட்டுங்க, 400 ரூபா கட்டுங்க அப்படி இப்படின்னு சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வச்சு அதன் மூலமாக அப்பாவியான இளைஞர்களையும் ஏமாற்றி, அந்த இளைஞர்களையும் நான் தவறு தான் சொல்றேன். ஏன்னா அந்த வயது, அந்த வயதின் கோளாறு காரணமாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கியூரியாசிட்டியில அவங்க இது மாதிரியான பெண்களை எல்லாம் ஃபாலோ பண்றது, சப்ஸ்கிரைப் பண்றது, வீட்டில் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறதுக்கே சிரமப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும்போது வீணாக பணத்தை கொண்டு போய் இந்த பெண்களை போய் ஃபாலோ பண்றதுல போய் செலவிடுறது, இதெல்லாமே ஏற்றுக்கொள்ள வகையில இல்லை, ஏற்றுக்கொள்ளவே முடியாதுன்னு சொல்றேன். ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த பெண்கள் இதையெல்லாம் பயன்படுத்தி பரவாயில்ல, நமக்கு ரொம்ப சுலபமான வழியா இருக்கு, சுலபமான வழியில நம்ம பணம் ஈட்டலாம் அப்படின்னு ஏமாற்றக்கூடிய ஒரு நபர்களாக இருக்காங்க.
ஓகே மேம், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து குழந்தைகள் வந்து இதனால் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஆனால் குழந்தைகள் வந்து ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்கே வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குல்ல மேம். இப்போ instagram அப்படிங்கிறது வந்து அடல்ட் ஒரு வயதுக்கு அப்புறம் இருக்கிறவங்க தான் யூஸ் பண்ண வேண்டிய ஒரு social media ஆப்பாக இருக்குது. நீங்கள் ஏன் உங்கள் குழந்தைகளுக்கு அதை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பெற்றவங்களை நோக்கி அவங்க குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
அதாவதுங்க, குழந்தைகள்னு பேசும்போது இங்க வந்து ஒரு வயசு குழந்தைகிட்ட யாரும் மொபைலை கொடுத்து அந்த மாதிரி அந்த குழந்தைங்க லிஸ்ட் கிடையாது. இன்னைக்கு அந்த ஆஃப்டர் கோவிட் வந்து ஹோம்ஒர்க்லேருந்து எல்லா விஷயமுமே வாட்ஸ்அப்புக்கு அனுப்பப்படுது.
ம்
அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒர்க் ஷீட்டுன்னு சொல்லி நிறைய அனுப்புறாங்க. பெரும்பான்மையாக சிட்டியில் உள்ள குழந்தைங்களுக்கு அந்த முறை வந்து பழக்கப்படுத்திட்டாங்க. கடந்த 3 ஆண்டுகளாக நானும் ஒரு 2 குழந்தைங்களுக்கு தாயாருங்கிற அடிப்படையை சொல்றேன். இப்ப நானே நினைச்சாலும் அவங்க கையிலேருந்து மொபைலை வாங்க முடியல. நான் படிக்கிறதுக்கு வேணும், நான் ப்ராஜெக்ட் செய்யறதுக்கு வேணும், நான் அதை பார்க்கணும், இதை பார்க்கணும், நான் கம்ப்யூட்டர்ல உட்காந்து பண்ற வேலையை ஃபோன்லேயே நாங்கள் பண்றோங்கிறாங்க. இது மாதிரி நிறைய அவர்கள் சொல்றதை கேட்கும் போது நம்மளால மறுக்க முடியல, தவிர்க்க முடியல. இப்போ instagram யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னா instagram யூஸ் பண்ணாதீங்கன்னு வேணா நம்ம ஓரளவுக்கு கட்டுப்படுத்தலாங்க. எல்லை மீறி அவர்களை பார்த்து கொண்டிருப்பது மட்டுமே பெற்றோர்களுக்கு வேலையாக இருக்க முடியாதுல்ல. மொபைலை கொடுத்துட்றோம். ஒரு 8வது 9வது படிக்கிற பசங்க மொபைல் வச்சிருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்து அவங்க இன்ஸ்டா வச்சிருக்காங்களான்னு கூட பார்க்க தெரியாத பேரண்ட் கூட இன்னைக்கு இருக்காங்க.
ம்
அப்ப எல்லாத்துக்குமே பேரண்ட்ஸையும் குறை சொல்ல முடியாது. பேரண்ட்ஸ் வந்து பார்க்கல, அவங்க வளர்க்கல அப்படின்னா குறை சொல்ல முடியாது. இங்க எங்க திருத்தணுமோ அடிப்படையை தான் நாம திருத்தணும். அடிப்படையாக இது அனாவசியமானது, இது தேவையற்றது. பல குடும்பங்களை சீரழிப்பதற்காக, பெண்களை இழிவுபடுத்துவதற்காக ஒரு செயலை இந்த பெண் செய்யறான்னா அந்த பெண்ணெல்லாம் உள்ள பிடிச்சி தூக்கி போட்டுருவோங்கிறாங்க. எதுக்கு அவளுங்களால நாட்டுக்கு எந்த பயனும் கிடையாது.
ம்.
நீங்க எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு நன்மை நடக்குதா? ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி ஒரு அனாவசியமான பதிவுகளை இட்டு இவங்க சமூகத்துக்கு ஒரு எதிரானவர்கள். இவர்களுடைய பங்களிப்பு இங்க என்ன இருக்க போகுது? ஏமாற்றுறது, பொய் சொல்றது, கவர்ச்சி காட்டுறது, ஆபாச எண்ணங்களை தூண்டுறது, பாலியல் குற்றங்களுக்கு இளைஞர்களை தூண்டுவது. அது மாதிரி வழக்கு கூட நம்ம போடலாம்ல அவங்க மேல.
இல்லை, நீங்களே சொல்லியிருந்தீங்க கடந்த இன்டர்வியூவில் நான் வழக்கு போட போறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கான முன்னெடுப்பு எதுவும்
கண்டிப்பாக இது மாதிரி பெண்களுக்கான வழக்கு போடணும் தான் நான் நிச்சயமா நான் போடுறதுக்கு நான் இமீடியட்டா சொல்றேன். இப்ப நீங்க இதை மறுபடி கூப்பிட்டு, ஏன்னா நான் வந்து instagramல இது மாதிரியான பக்கங்களை பார்ப்பதில்லை, பார்த்ததில்லை, அதுக்கு எங்களுக்கு நேரமும் இல்லை. ஆனா யதார்த்தமாக அந்த இன்டர்வியூல அந்த ஆங்கர் வந்து என்கிட்ட காட்டி இது மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லும் போது என்னால் தாங்கிக்க முடியாம பேசுனது தான் அந்த இன்டர்வியூ. இப்பவும் சொல்றேன், இது மாதிரி ஒரு பெரிய வலையில இவ்வளோ லட்சக்கணக்கான இளைஞர்கள் மாட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு இப்ப தெரியுது. இப்ப தெரியும் போது வேதனையா இருக்கு. உண்மையாக அந்த பெண்களை என்ன ஆக்ஷன் எடுத்து இது பண்ண முடியும்? ஏன்னா இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சைபர் கிரைம் வேலையே பார்க்கலங்க.
ம்.
சென்னையில எல்லாம் நீங்க சைபர் கிரைம்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து அதுக்கு ஏதாவது தீர்வு காணணும்னா நிச்சயமா முடியாது. அது வந்து இன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தா இன்னொரு 6 மாசம் கழிச்சு உங்களுக்கு ஒரு ஃபோன் வரும், அடுத்த 6 மாசம் கழிச்சு அடுத்த நகர்வு வரும். அதுக்குள்ளே நம்ம என்னத்துக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தோங்கிறது கூட மறந்து போயிடும். அந்த அளவுக்கு மிக மோசமான ஒரு சூழ்நிலையில தான் அந்த சைபர் கிரைம் வேலை பார்க்குது. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, காவல் நிலையத்துல போய் சைபர் கிரைம் கம்ப்ளைண்ட்டை ஒரு பெண்ணோட அப்பா கொடுக்க போயிருக்காரு. அதை கூட அவங்க ஏத்துக்க மறுக்கிறாங்க. அதனாலதான் அந்த பொண்ணு வந்து கூட்டு பலாத்காரம் செய்யப்பட்டிருக்காங்கிற தகவலை கூட பாக்குறோம். இங்க ஒரு செய்தி அண்மை காலத்துல பார்த்தோம் நம்ம. அது மாதிரி இங்கே காவல்துறையினர் சரியான முறையில செயல்படுறது இல்லை. அது ஒரு புறம் வந்து நமக்கு ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்துது. நீங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவீங்க, கம்ப்ளைண்ட் பண்ணி ஆக்ஷன் எடுக்கணும்ல, அதுல இன்னொன்றும் யோசிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கு. இது போன்ற பெண்கள் அதிகாரத்திலேயோ அல்லது அரசியல்லையோ ஒரு உயரிய பதவியில இருக்கிறவங்களோட தொடர்புல இருந்துகிட்டு அவர்களையும் பயன்படுத்தி தாமேல எந்த வழக்கு விழுந்தாலும் அதுலேயும் தப்பிச்சு வருவதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்குறாங்கிற செய்தியும் அதிர்ச்சியா இருக்கு.
ம்.
அதிர்ச்சியா இருக்கு. இது ஒரு பேரதிர்ச்சியா இருக்கு. இந்த பெண்களால சமுதாயத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து காத்திருக்கு. இந்த ஆபத்தை அகற்றியாக வேண்டும். அதற்கு இளைஞர்களும் மாணவர்கள் இவங்கெல்லாம் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. தயவு செய்து நம்மளை நாம சரி செஞ்சுக்குவோம். இது இந்த சப்ஸ்கிரைப் பண்றது, இவங்களை ஃபாலோ பண்றது, இது எல்லாத்தையும் விட்டு வெளியில வாங்க. இது வேண்டாம். இது நம்ம வெளியில வந்துட்டாலே அவளுங்களுக்கு இந்த சம்பாதிக்க முடியாதுங்கிற எண்ணம் வந்துடும். அதுலேருந்து அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள நாமளே விரட்டி அடிக்கிற மாதிரி ஆயிடும்.
இன்னைக்கு மேம் இந்த சினிமா நடிகர்கள் இருக்காங்கல்ல, புகழ்பெற்ற சினிமா நடிகர்களுக்கு இருக்கிற ஃபேன் ஃபாலோவிங் அளவுக்கு இந்த சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான கண்டென்ட் போடுற பெண்களுக்கு வந்து ஃபேன்ஸ் இருக்காங்க.
ஆமா,
ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க அப்படின்னா சிறப்பு விருந்தினராக இவங்களை கூப்பிடுறாங்க. ஸோ இவங்களுக்கான ஃபேன் ஃபாலோவிங்கோ இவங்களை வந்து நம்ம அங்கீகரிக்கிறதோ சமூகத்தில் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த நடைமுறையில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கன்றாவியா இருக்குங்க.
கன்றாவியா இருக்கு. உண்மையாகவே இந்த எவ்வளவு துறைகள்ல எவ்வளவு சாதனை பண்றாங்க. விளையாட்டு துறையாக இருக்கட்டும், அறிவியல் துறையாக இருக்கட்டும், இன்னும் படிப்பு சார்ந்த, கலை சார்ந்த துறைகள் நிறைய இருக்கு. கலையிலே வந்து நல்லா பாடுறவங்க, இந்த மாதிரி கலை சார்ந்த துறைகள் எல்லாம் எவ்வளவோ பேர் எவ்வளவோ சாதனைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா அந்த சாதனைகளை எல்லாம் இங்க முன்னிறுத்தி அவர்களையெல்லாம் நீங்க சிறப்பழைப்பாளராக அழைக்காம நீங்க குறிப்பிடுவது போல ஒரு கேடுகெட்ட மட்டமான ஒரு செயலை செய்யக்கூடிய இதுங்களெல்லாம் என்னன்னு சொல்றது, எப்படி திட்டுறது, வார்த்தையே கிடையாது இதுங்களை திட்டுறதுக்கு. அந்த அளவுக்கு ஒரு மோசமான செயல்களை செய்து ஈனப்பிறவிகளாக இருப்பவர்களை கூப்பிட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்தி அவங்கள வந்து நீங்க வந்து சீஃப் கெஸ்டா கூப்பிடுறீங்கன்னா அந்த நிகழ்ச்சியை நடத்துறவங்க யாரு, அது என்ன நிகழ்ச்சி, அதுக்கு யாரு கலந்துக்குவாங்க, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய கேள்விக்குறி. இந்த சொசைட்டி எங்க போயிட்டு இருக்கு? ஏன் உங்களுக்கு வேற ஆளே கிடைக்கலையா? செலிபிரிட்டிங்கிற பேர்ல ஃபாலோவர்ஸ் இருந்தா அவங்க செலிபிரிட்டி ஆயிடுவாங்களா? ஒரு நியூஸை எல்லாரும் பார்க்கணும்னா ஒரு கொலையை கூட, கொலை நியூஸை கூட தான் எல்லாரும் பார்க்கறாங்க. அதுக்காக கொலை செஞ்ச கொலைகாரன்னு நீங்க தலைவராக ஏத்துக்குவீங்களா? இப்போ அது மாதிரி தானே இருக்கு. நீங்க யாரை ஏத்துக்கிறீங்க? யாரா இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க ஃபேமஸா இருந்தா அவங்க சீஃப் கெஸ்டா? என்னங்க இது? ரொம்ப மிக மிக மோசமான ஒன்று. இதையெல்லாம் வந்து இந்த நிகழ்ச்சி நடத்துறவங்க, அந்த யார் இவங்களுக்கெல்லாம் அங்கீகாரம் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவர்களும் ஒரு விதமான குற்றவாளி தான்.
ஓகே
அவர்களும் இந்த குற்றத்திற்கு உடந்தையாக இருப்பவர்கள் தான். இந்த இப்ப இவங்கெல்லாம் கூப்பிட்டு அங்கீகாரம் பண்ணும்போது அந்த நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா அங்க ஒரு அபிஷியலா ஒரு ஆளும் இருப்பாங்க, ஒரு ப்ரொஃபஷனலா ஒரு துறையை சார்ந்தவங்களும் இருப்பாங்க. அவங்களுக்கு ஈடாக இந்த குற்றவாளியும் போய் உட்காரும் போது என்னமோ அவங்களுக்கும் உங்களுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஆனா ஒரே மேடையில அவங்க இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்போது ரொம்ப மோசமா இருக்கும்ல. அது பார்ப்பதற்கே ஒரு நெருடலா இருக்குமா இல்லையா? வேண்டாம், இதெல்லாம் தொலைச்சு தூக்கி போட வேண்டிய விஷயம். ஏன் உங்களுக்கு அப்படி சீஃப் கெஸ்ட் கிடைக்காமலாம் இல்லை?
ஓகே மேம். இப்போ நம்ம நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க நான் வந்து வழக்கு போட போகிறேன் அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் ஒரு அரசியல் கட்சி தலைவராகவோ ஒரு சமூகத்தின் மேல் அக்கறையுள்ள ஒரு நபராகவோ நீங்கள் அவங்கள வந்து ஃபோன் பண்ணி ஏதாவது பேசியிருக்கீங்களா மேம்? அதாவது இந்த மாதிரியான நபர்கள் கூட.
நான் வந்து இந்த கொரோனா இதில் வந்து நான் பேசினேங்க 2021 20 தெரியல. ஒரு பெண்ணு இந்த மாதிரி மிக மோசமாக ஆடையெல்லாம் ரொம்ப குறைவான ஆடை அணிஞ்சிக்கிட்டு ரொம்ப மோசமாக வீடியோக்கள்லாம் பதிவேற்றம் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், இப்போ பள்ளிக்கூடமே இப்போ ஆன்லைனில் நடக்குதுமா, எல்லா மாணவர்கள் மாணவிகளுமே ஃபோன் யூஸ் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஏழை எளிய மாணவர்கள், கிராமப்புற மாணவர்கள் கூட கையில் மொபைல் வச்சிருக்கணுங்கிற ஒரு நிலை உருவாகி இருக்கு. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இவ்வளவு மோசமான வீடியோக்களை நீங்கள் பதிவேற்றம் செய்கிறது அப்படிங்கிறது வருத்தமாக இருக்குது. இதை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க அப்படின்னு நான் அமைதியான முறையில் தான் பேசினேன். ஆனால் அந்த பெண்ணு கொடுத்த பதில் வந்து உண்மையாகவே வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பதிலுங்க. அந்த அளவுக்கு ஒரு பெண்ணால் இப்படி பேச முடியுமா அப்படின்னு எனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பதில். அவங்களையெல்லாம் வந்து இப்போ அரபு நாடுகள் மாதிரி இருந்து ஏதாவது தண்டனை கொடுக்கணும்னா உண்மையிலேயே கண்டந்துண்டமாக வெட்டி போட்டுற அளவுக்கு கோபம் வரக்கூடிய அளவுக்கு எனக்கு கோபம் வந்துச்சு.
ஓகே.
அந்த அளவுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரியான கோபம் வருகிறது.
அவ்வளவு மோசமான மனநிலையில இந்த பெண்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்கிறது ஒரு பெண்ணாகவே நான் வெட்கப்படுறேன், வேதனைப்படுறேன். அந்த பெண்ணு இப்ப நீங்க இன்ஸ்டால பேசுற பெண்கள்லாம் தமிழ் பேசுறாங்கல்ல, அந்த நாக்கை இழுத்து வச்சு வெட்டி நின்னுமே அவங்க தமிழ் வார்த்தையே பேசக்கூடாது. உண்மையா சொல்றேன். அவங்க தமிழ்நாடா அவங்க வேற மாநிலமாங்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா தமிழ்ல ஒரு வார்த்தை கூட பேச உனக்கு தகுதி கிடையாது. எங்களுடைய மொழியை பயன்படுத்தி நீ ஆபாசத்தை அள்ளி இறைத்து இது மாதிரி பேசுறது கூட அருவருப்பா இருக்கு. அந்த மொழிக்கே இழுக்கு ஏற்படுத்தும் வகையில மொழிக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கு, பண்பாடு இருக்கு, வாழ்வியல் முறை இருக்கு. இது எல்லாவற்றையுமே அழிச்சிட்டு நீ நடந்துக்கிற விதம் அப்படிங்கிறது எங்க மொழியில நீ ஒரு வார்த்தை பேசினா கூட அதுக்கு தகுதியற்றவளாக பார்க்கப்படுற மாதிரி எனக்கு தோணுது.
ஒரு சில இன்ஃப்ளூயன்சர் என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்போ நம்ம கமெண்ட் பண்ணியிருப்போம்ல, அதாவது ஒரு இளைஞரோ இல்லைன்னா ஒரு வேற யாராவது வந்து இவங்களை திட்டி வந்து கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை வந்து வாசிச்சு காமிச்சு ஸோ அவங்கள இழிவுபடுத்துறது மட்டும் இல்லாமல் அதையே ஒரு கண்டென்ட்டாக கிரியேட் பண்ணுறாங்க மேம். இவங்க வந்து எங்கடா கண்டென்ட் இருக்கு அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம ரசிக்கும் பொழுது அது வந்து ஒரு பிரச்சனையாக உருவாகுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இதை வந்து நாம போய் இப்ப கவனிச்சு இப்ப பேசுறோம்ல, இது கூட நான் வந்து ஒரு சரியானதா நான் பார்க்கல. இவங்களெல்லாம் கண்டுக்கவே வேணாங்கிறேன். இவர்களுக்கு வேலை எல்லாரையும் ஏமாத்துறது, ஏதாவது ஒரு அசிங்கமான விஷயத்தை பயன்படுத்தி தன்னை மேம்படுத்தி கொள்ளணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நபராக இருக்காங்கும் போது அவங்களுக்கு வேற என்ன வேலை இருக்கும்? திட்டுறதை கூட எடுத்து வச்சுக்கிட்டு அதை பத்தி பேசுறது, அவங்கள இழிவு பண்றது. இப்ப நம்மளே பேசுறோம்னு தெரிஞ்சுட்டா என்ன ஏதாவது இழிவுபடுத்தி பேசணும்னு நினைப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து ஒரு மனித லிஸ்ட்லயே வைக்க கூடாதுங்கிறேன் நான். மிருக லிஸ்ட்லயே வைக்க முடியாது. இதுங்க வேறு விதமான ஒரு ஜந்து, வேறு விதமான படைப்பு இவங்கெல்லாம். இவங்க வந்து ஒண்ணு திருந்தி வாழணும், திருந்துவதற்கான வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கணும். அப்படி திருந்துவதற்கான வாய்ப்பு இல்லைன்னு சொன்னா கடுமையான தண்டனை நிச்சயமாக அரசாங்கமே அவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். நான் சொன்ன மாதிரி காவல்துறையினர் தானாக முன் வந்து இது போன்ற ஐடிக்களை எல்லாம் முடக்கணும். சைபர் கிரைம் தன்னிச்சையா வந்து ஒர்க் பண்ணணும்.
இதுக்கு இந்த மாதர் சங்கம் எதுவும் நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கா மேம்? ஏன்னா இந்த பீப் சாங் வந்தப்போ சரி, அதே மாதிரி பெண்களுக்கு எதிராக ஏதாவது கருத்து வந்துச்சுன்னா அவங்க வந்து தன்னிச்சையாக வந்து போராட்டம்லாம் நடத்துகிறாங்க. ஆனால் இது வந்து ஒரு பெண்களை வந்து ஒரு பெண்களே இழிவுபடுத்துகிற மாதிரி ஒரு செயல்கள் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு இந்த மாதர் சங்கம் ஏதாவது நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கா?
அதாவது மாதர் சங்கத்தை பத்தி எனக்கு தெரியலங்க. மாதர் சங்கம் அவங்களோட செயல்பாடுகள் அப்படிங்கிறது அப்பப்போ ஆன் அண்ட் ஆஃபாக இருக்கு. முக்கியமான பல நேரங்கள்ல அவர்களுடைய குரலை நானே எதிர்பார்க்கிறேன். பல நேரங்களில் எதிர்பார்க்கிறேன். ஏன் இவங்கெல்லாம் குரல் கொடுக்காம இருக்காங்க, இவ்வளவு மோசமாக பெண்களை நடத்தும் போது இதற்கெல்லாம் ஏன் குரல் கொடுக்காம இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம நினைக்கிறோம். ஒரு பக்கம் பெண்களை இழுக்காக நடத்துகிற இடத்துலையும் அவங்க குரல் இல்லை, பெண்களே இவ்வளோ இழுக்காக நடக்கிறப்பையும் அவங்களோட குரல் இல்லை. அப்போ அவர்களோட நோக்கம் என்னங்கிறது எனக்கு புரியலை. நான் வந்து இளைஞர்களையும் மாணவர்களையும் ஒரு அரசியல் படுத்தணும், நாட்டு பற்றாளர்களாக மாற்றணும் அப்படிங்கிற ஒரு வேலையை ஆரம்பிச்சிருக்கேன். அதாவது அரசியல் கட்சி அப்படிங்கிறது. அப்படி இருக்கும்போது அவர்களுடைய எண்ணம், நோக்கம் எல்லாமே இது போன்ற விஷயத்துல தான் அவங்க வந்து அவங்களோட திசை இந்த திசையில தான் போறாங்க. ஒன்று சினிமாவை நோக்கி போறாங்க, அல்லது இது மாதிரி கவர்ச்சியான ஆபாசமான இந்த மாதிரி பெண்கள் இந்த மாதிரியான மோசமான விஷயத்தை நோக்கி அவர்களுடைய நேரத்தை விரயம் பண்றாங்க. அந்த வேதனை எனக்கு இருக்கு. இன்னைக்கு நம்ம நாட்டோட அரசியல் எப்படி இருக்கு, பொருளாதாரம் எப்படி இருக்கு, எப்படி இதை மேம்படுத்துறது, இன்னும் நம்ம தமிழ்நாட்டை மேம்படுத்தணும்னா என்னென்னலாம் தேவை, இங்க என்ன மாதிரியான அரசியலை வரணும், இதெல்லாம் நோக்கி சிந்திக்க வேண்டிய இளைஞர்களும் மாணவர்களும் இன்னைக்கு பாழா போய் ஒன்று குடி போதை இல்லைன்னா இந்த மாதிரி விஷயம் இதை டைவர்ட் ஆகி இந்த இடத்துல நிற்கும் போது அந்த மன வலி என்னால் தாங்கிக்க முடியலை. அதனாலதான் இது குறித்து நீங்க பேச அழைக்கும் போது கூட நான் அந்த இளைஞர்களுக்காக தான் பேச வந்திருக்கேன்.
ஓகே.
இந்த இளைஞர்கள் தயவு செய்து உங்களால வந்து பண்ண முடியும் அப்படின்னா உங்க தாய் தகப்பனை நினைச்சு பார்த்து உங்களுக்கு அவங்க எவ்வளவோ செய்துறாங்க, நீங்க ஆனா அவர்களை பற்றி நினைக்காமல் ஏதேதோ வழியில போறீங்க. இன்னைக்கு எல்லா கல்லூரி வளாகங்களை சுற்றியும் போதைப் பொருளோட புழக்கம் அதிகமாயிட்டே வருது. கடந்த 3 ஆண்டுகளாக ரொம்பவே அதிகமாயிடுச்சுன்னு சொல்லலாம். பள்ளிக்கூடத்துல போதைப் பொருள், ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாப், எல்லா இடங்களிலும் போதைப் பொருள் சகஜமா கிடைக்குது. அந்த போதைப் பொருள் விற்பனையாளர்களோட டார்கெட்டே மாணவர்கள் தான். அந்த மாணவர்களை வைத்து தான் ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதே போலதான் இந்த மாதிரியான கேவலமான கீழ்த்தரமான பெண்களும் இந்த இளைஞர்களையும் மாணவர்களையும் தான் அவங்க வந்து பணம் ஈட்டுவதற்கான ஒரு பொருளா, மூலப்பொருளா பார்த்து அவர்கள் மூலமா தான் இவங்க அந்த பணத்தை சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. இது போன்ற விஷயத்தை நீங்களா அவாய்ட் பண்ணிடுங்க, இது குறைய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி பெண்களை கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. ஒரு பெண் அப்படிங்கிறவ யாரு, பெண்ணுனா என்ன? நார்மலாவே எல்லா குடும்பங்களிலுமே பெண்கள் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இதை எல்லாத்தையும் நீங்க பாத்தீங்கன்னா உங்க எண்ணத்துல உங்களை அறியாமலே அந்த வக்ர புத்தி வந்துடும். அந்த வக்ர புத்தி வந்துருச்சுன்னா மனிதனுடைய நிலை என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு போதைப் பொருள் பயன்படுத்தும் போதே தாய் தமக்கை அந்த வித்தியாசமே இல்லாம போயிட்டு இருக்க அளவுக்கு நிலை இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான பெண்களுடைய பேச்சு வார்த்தைகள் எல்லாம் நீங்க அதிகமாக அதை ஃபாலோ பண்ணி அதுல நீங்க நேரத்தை செலுத்தி பார்க்கும்போது உங்களுடைய நல்ல பண்புகள்லாம் அழிஞ்சு போய் கெட்ட எண்ணங்களும் தீய புத்தியும் எந்த பொண்ணை பார்த்தாலும் அப்படி உங்க குடும்பத்துல இருக்கிற பெண்களை பார்த்தா கூட தவறான அந்த அவங்களுடைய போக்கு, அவங்களுடைய செயல், இதுதான் உங்களுக்கு ரீகலெக்ட் ஆகி உங்க மைண்ட்ல வரும். வேண்டாம், விட்டுருங்க. ஆண்கள் அப்படிங்கிறவங்க பெண்களை மதிக்கணுங்கிற இடத்துலதான் இன்னைக்கு உருவாக வேண்டிய ஒரு நிலை இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த நிலையே தவறானது. என்ன பெண்ணுக்கும் ஆணுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு, அதை முத சிந்திச்சு பாருங்க. நான் என்ன சொல்றேன், இங்க கல்வி முறையிலேயே இந்த வித்தியாசத்தை எல்லாம் உணர்த்தி ஒரு பாலியல் கல்வி கொண்டுட்டு வர்றதுக்கே கொண்டுட்டு வரலாம். நான் அதை நான் ஏற்கனவே பல இடங்கள்ல குறிப்பிடுறேன். இதுல வந்து ஒன்றும் பெரிய ஆர்வத்தை தூண்டி அவர்களுக்கு அப்படி இப்படின்லாம் கொண்டு போகாம இதுதான் ஆண் இதுதான் பெண், இதுல ஒன்றும் பெரிய அதிசயம்லாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறத காண்பித்து இயற்கையாக நடக்கக்கூடியதுதான் இந்த மாதிரியான ஆண் பெண் உறவுகள். இதெல்லாம் இயற்கை. இந்த இயற்கைக்கு மாறாக நம்ம போய் எதுவும் பண்ண முடியாது. எதுவும் இங்க வர்றது எல்லாமே இவர்களெல்லாம் போலியானவர்கள். இவர்கள் உங்களையும் உங்க குடும்பத்தையும் நாசமாக்குவதற்காக வந்தவங்க. இன்னைக்கு இதுல தொடங்குவீங்க, நாளைக்கு உங்களது குற்றவாளியா மாத்தும், நீங்க தான் ஜெயிலுக்கு போவீங்க, உங்க குடும்பமே அழிஞ்சு சின்ன பின்னமாயிடும்.
அது யார் காரணம் என்ன காரணம்னு யாருமே கேட்க மாட்டாங்க. ஒரு குற்றம் செஞ்சுட்டீங்கன்னா அந்த குற்றத்துக்கான காரணம் யாருன்னு யாரும் கேட்க மாட்டாங்க. நீங்க குற்றவாளிங்கிறது மட்டும்தான் அங்க கணக்குல இருக்கும். ஏன்னா இதெல்லாம் ஏற்படுத்தப்பட்டது ஃபேக்டர்ஸ், அப்படியே காரணிகளா அப்படியே உருவாகி உருவாகி உங்க மைண்டுக்குள்ள போய் போய் ஒரு நாள் நீங்க ஒரு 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 போதை மாத்திரை ஏதோ யூஸ் பண்ணி தன்னை அறியாம இருக்கும்போது ஒரு தவறை செஞ்சு அது மூலமா நீங்க குற்றவாளியாகி உங்க பெத்தவங்க உங்க குடும்பம் எல்லாத்தையுமே சந்தி சிரிக்க வச்சுட்டு என்ன பண்ண போறீங்க? இந்த இளைஞர்கள்ட்ட நான் கேட்கிறேன், இந்த பெண்களை நீங்க ஏதாவது உங்க எல்லாரும் சேர்ந்து அவங்களோட ஐடியை பிளாக் பண்ண வைக்கிறதுக்கு முயற்சி பண்ண முடியும்னா அதை பண்ணுங்க. இன்ஸ்டால கொண்டுட்டு வரல, அவன் வந்து தணிக்கை குழு வைக்கணும் அப்படிங்கிறது அடுத்த டாபிக். அதை நாம வந்து ஏற்பாடு பண்றதுக்கு முயற்சி பண்ணலாம். எல்லாரும் ஓங்கி குரலை எழுப்பலாம். ஏன்னா இளைய சமுதாயம் ரொம்ப சீரழிஞ்சு போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக ஒரு தணிக்கை குழு எல்லாவற்றிற்குமே தேவைப்படுது. எந்த சமூக வலைத்தளமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் தணிக்கை குழு தேவைப்படுது அப்படிங்கிறத வலியுறுத்துவதற்கு தொடங்கலாம். அதை ஒரு பக்கம் நாங்க பண்றோம். ஆனா நீங்க தன்னிச்சையாகவே இது போன்றவற்றிலிருந்து வெளியில வாங்க. இவர்களுக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா வேணும்னா நான் இன்னொரு தடவை Press Meet கொடுத்து கூட ஒரு அமைப்பா கூட உருவாகுவோம். இவர்களை எதிர்த்து எல்லாரும் ஒட்டுமொத்தமாக ஒரு குரலாக எழுப்புறதுக்கு என்னவோ அதை வேணா நான் ஒரு மூவ்மெண்ட் மாதிரி கூட நான் முயற்சி பண்றேன். ஒரு இயக்கமாக இந்த மாதிரியான பெண்களை அட்டாக் பண்றதுன்னா இந்த செயலை இவங்க செய்யக்கூடாது அப்படிங்கிறத வலியுறுத்தி நாம ஒரு கூட்டமாக மாறுவோம். மாறி இந்த இந்த இது தொடரக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு நீங்க இளைஞர்களா இருக்கும்போது உங்களுக்கு அது பார்த்துட்டு இருக்கீங்க. இதே நீங்க ஒரு தாய் தகப்பன் ஸ்தானத்துல இருந்து உங்களுடைய பிள்ளைகள் இது மாதிரியான விஷயத்துல ஈடுபட்டாங்கன்னா தான் இந்த வலியும் வேதனையும் புரியும். இன்னைக்கு நீங்க பண்றது உங்களுக்கு இந்த வயசுல புரியுதா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா இது அடுத்து ஒரு 10 வருஷம் கழிச்சு நீங்க உங்க குழந்தைங்களோ யாரோ பண்ணும்போது அது உங்களுக்கு பெரிய வலியாக தெரியும். இது மாதிரியான பெண்கள் இந்த மாதிரி பண்ற எல்லா ஒட்டுமொத்த ஒருத்தி கூட இருக்கக்கூடாது. அவங்களெல்லாம் பார்த்தாலே அவ்வளோ எரிச்சலா வருது, என்ன செய்யறதுனே தெரியாத அளவுக்கு கோபம் வருது. அதனால இதை ஒழிக்கிறதுக்கு என்னென்னலாம் முன்னெடுப்புகள் எடுக்க முடியுமோ, ஏன்னா ஆதரவு நிறைய பேர் கொடுத்துருக்காங்கிறத நானே இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமாம்,
கமெண்ட்ல பார்க்கும்போது தயவு செய்து இதுக்கு ஸ்டெப் எடுங்க மேடம், இதுக்கு ஸ்டெப் எடுங்க,
அவங்களெல்லாம் அக்கான்னு சொல்கிற மாதிரி உங்களை அட்வைஸ் அக்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அட்வைஸ் எதாவது பண்ணி. இல்லை, நம்ம வந்து நான் நம்ம சமூகத்துக்காக தொடர்ச்சியா பேசுறேங்க. ஒவ்வொரு இடத்துலையுமே நான் மக்களையும் இளைஞர்களையும் நோக்கி தான் பேசிட்டு வர்றேன். ஒருவேளை இந்த விஷயத்துல ஒட்டுமொத்தமாக எல்லாருமே ஒன்று சேர்ந்து இதை நம்ம எதிர்க்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ, என்னை போன்ற நிறைய பெண்களும் இருக்காங்க இதற்கு எதிரானவர்கள், பல தாய்மார்கள் இருக்காங்க. இதை நாங்க வந்து பெண்ணாக இருந்து ஒரு பெண் செய்யறா அப்படிங்கிறதுக்காக அவளுக்கு ஆதரவா போய் யாருமே நிக்க மாட்டோம். இளைஞர்களை காப்பாற்றணும். அவங்களோட அறிவையும் திறனையும் வேறு திசைக்கு எடுத்துட்டு போறதுக்கு வரக்கூடிய தீய சக்திகள் தான் இவங்கிறத நான் சொல்றேன். இவங்க வந்து ஒரு நல்ல குழந்தைய கூட கெட்டவனா மாத்துறதுக்கான வழியை வந்து உருவாக்கிட்டு இருக்காளுங்க. அதைத்தான் நான் வலியுறுத்துறேன். அதனால நீங்க தான் போகக்கூடாதுங்கிற, ஏன்னா உங்களுக்கு எங்க போயிட்டு இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நீங்க வைக்காதீங்க, வேண்டாம், அந்த முதலடியே வேண்டாம், இவ்வளவு போய் பார்க்காதீங்க, இவ்வளவு அவாய்ட் பண்ணுங்க, பிளாக் பண்ணுங்க, நீங்க எந்த இதுவுமே பண்ணாதீங்கிறதையும் நான் சொல்ல நினைக்கிறேன்.
ஓகே.
ஏன்னா இந்த உலகத்துல எல்லாமே வந்து நாம தீதும் நன்றும் பிறர் தரவாரா, அதை நம்ம மனசுல வச்சுக்கணும்.
பிறதர வரும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா. நீ நல்லவனா இருக்கணும்னு நினைச்சுன்னா நீ தான் நினைச்சு அதை முடிவெடுக்கணும். அது இதனால வந்துச்சு அதனால வந்துச்சுங்கிறதும் ஏற்புடையதா இருக்காது. அதனால ஆரம்ப கட்டத்திலேயே இது போன்ற விஷயத்துல உங்களை நேரத்தை செலவழிக்காம சயின்ஸ் பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிங்க. நிறைய சயின்டிஸ்ட் வருவாங்க, நிறைய புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிப்பதற்கு என்னென்ன இருக்கு அதெல்லாம் பாருங்க. நிறைய இன்னைக்கு இருக்கிற இந்த ஃபோன் அப்படிங்கிற விஷயத்துல இதெல்லாம் நாங்க பள்ளிக்கூடம் படிக்கும்போது எங்களால் பயன்படுத்த முடியலங்கிற ஆதங்கம் இருக்கு. ஏன்னு கேட்டா இன்னும் எவ்வளவோ நாலேஜ் நம்ம வளர்த்துருக்கலாமே. என்னோட வீட்டுல எப்பவுமே இந்த ஒரு நம்ம வினாடி வினான்னு புத்தகம் இருக்கும். இப்ப அந்த வினாடி வினா புத்தகத்தை நாங்க விரும்பி விரும்பி போற வர இடத்துல எல்லாம் வாங்கி வச்சு உலக அறிவை வளர்த்துக்கிறதுக்காக நாங்க தவிச்ச காலம் அது.
ம்
நூலகங்களை பயன்படுத்துறதும் வினாடி வினா புத்தகத்தை வாங்கி வைக்கிறதும். இன்னைக்கு நீங்க எதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னாலும் இந்த மொபைல் மூலமா தெரிஞ்சுக்க முடியுது. அப்படி இருக்கும்போது இந்த மொபைலை பயன்படுத்தி நீங்க எப்படி உலகத்தையே திரும்பி பார்க்கற வைக்கிற அளவுக்கு நாம எப்படி வர முடியுங்கிறத நோக்கி போகணுமே தவிர இது மாதிரி கன்றாவிகள்ல நேரத்தை செலவிடாதீங்கன்னு தயவு செய்து கேட்டுக்கிறேன். ஒரு ஒரு நீங்க அட்வைஸ் அக்காவா வச்சுக்கிட்டாலும் சரி, உங்களுக்கு அம்மா மாதிரி நீங்க நினைச்சாலும் சரி, என்னோட பணிவான வேண்டுகோளா நான் இளைஞர்களுக்கு வச்சுக்கிறேன்.
எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
இந்த வாரத்துல 7 நாள், இந்த 7 நாள் 7 கிழமைகள்ல பிறந்திருந்தா அவங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் செஞ்சா அவங்களுக்கு இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும், பவர்ஃபுல்லா இருக்கும்.
ஏன்னா ஒரு கிழமையை போய் பெருசாக பேசணுமா அப்படின்னா, நம்முடைய ஜோதிட சாஸ்திரமும் அந்த வான சாஸ்திரத்தையே வாழ்க்கையாக வச்சுட்டு இருந்தவங்க நம்முடைய மக்கள்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.